வடவரமெல்லாம் வெறுங்காடு இருந்ததுங்க. நம்மளால அதை வச்சு மெயின்டைன் பண்ண முடியலைங்க. ஒன்று ஆள் வச்சு பார்க்க முடியறதில்ல, இன்னொன்று நமக்கு அது செஞ்சுமே கரெக்டாக நாம் எப்போ வெள்ளாமை ஓட்டு விதைச்சி அது அறுவடைக்கு வருதோ அப்போ பார்த்தீங்கன்னா விலை இறங்கி போயிரு. அதே நம்ம அறுவடை முடியிட்டு அப்போ பார்த்தா விலை ஏறி போயிரு. இது நம்மளால முடியறது இல்லைங்க. அதனால சிவனே நல்லாமே தென்னந்தோப்பா போட்டு விட்டுமுங்க. ஆனுங்க வடவரமெல்லாம் இப்போதான் ஒரு ஆறு உயரத்துக்கு வந்துக்குதுங்க தென்னை மரம். தோ தென்னை மரமெல்லாம் அதுக்குள்ளேயும் மேலே பாக்கன்னு தானுங்க, இந்த பக்கம் மேலே பாக்கன்னு தானுங்க ஒரு ஆயிரம் பாக்கன்னு போட்டுக்கிறோமுங்க. சரி, நம்ம ஆல்மோஸ்ட் பாக்கன்னு அடிச்சுட்டு இருக்கிறோமுங்களா, அதனால பாக்கன்னு இருக்குன்னு பாக்கன்னு போட்டுக்கிறோங்க. வந்தவங்க எல்லாம் மொத மொத வந்துக்கிறீங்க, லைக் பண்ணிட்டு போயிருங்க, சரிங்களா? எனக்கு லீலாவதி சிஸ்டர், உங்க வீட்ல என்ன சோறுங்க? என்ன சோறுன்னு சொல்லாமே போயிட்டீங்களாட்டு இருக்குது. அட என்ன சமையலுங்க, சாப்பிட்டீங்களா? தோப்புல உட்காந்துருந்தாலுமே நல்லா தான் இருக்குது, தூக்கம் கூட வரும் போல இருக்குதுங்க. அட அத்தனை ஃபேனோடு என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? ஒரு பிரயோஜனம் இல்லை. என்னதான் இருந்தாலும் ஏசி போட்டு குளு குளுன்னு உள்ள உட்கார்ந்து இருந்தாலுமே இப்படி இயற்கை காத்து கிடைக்குங்களா? கிடைக்காதுங்க. நல்லா தான் இருக்குதுங்க. எதுக்குமே மட்டையே கேமரா கீது ஆடுதுங்களா? இல்லை இல்லை, போன் வேற காத்தடிக்குது ரொம்ப, எங்காவது தூக்கிட்டு போயிருமோன்னு பயந்தானுங்க. மட்டை இல்லாத பக்கம் தான் உட்காந்துக்கிறனுங்க. ஏமாந்தா சொல்ல முடியாதுங்க. அந்த பக்கமெல்லாம் மட்டை கிட்ட தொங்கிட்டு இருக்கு. அப்புறம் தேங்காய் தேங்காய் ஏதாவது உழுகுங்க, உழுகாதுங்க. ஏன்னா தோப்புலேயே நம்மள வேலை செஞ்சுட்டு இருக்கிறோமே, நமக்கு நேரம் சரியில்லைன்னா தான் எதுவுமே உழுவுன்னு சொல்லுவாங்க. ஆனுங்க. எனக்கு தம்பி ஈரோட்கார தம்பியே, என்ன வந்தீங்க, சாப்பிட்டீங்களா? நாங்கள் ஃபுல்லாகவே விவசாயம் தானுங்க. விவசாயம் அப்புறம் என்ற வண்ணாடி விவசாயம் பண்ணுற பார்க்குறாருங்க. நான் கூட சேர்ந்து சப்போர்ட் பண்ணுவேங்க. அப்புறம் நமக்கெல்லாம் ஆடு மாடு கறவைகள், அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா பாக்குத்தட்டு அடிக்கிறது, பாக்குத்தட்டு மிஷின் போட்டுக்கணும்னு சொன்னேன் இல்லைங்களா, பாக்குத்தட்டு மிஷின் அடிச்சுட்டு இருக்கிறோமுங்க. ஆனுங்க. வணக்கமுங்க பாலண்ணா, வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கிறீங்களா? என்ன சமையலுங்க, சாப்பிட்டீங்களா? நான்லாம் சாப்பிட்டாச்சுங்க. வணக்கமுங்க. வந்தவங்க லைக் போடுங்க, புதுசாக வந்துக்கிறீங்க. நான் உண்மையாலுமே இது என்னோட முதல் லைவு, புது லைவு. முடிஞ்செல்லாம் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி விட்ருங்க, சரிங்களா?
கமெண்ட் பண்ணீங்கோ, ஞாபகம் இருக்கான்னு கேட்டுக்கிறீங்க. கமெண்ட் பண்ணிக்கிறீங்க, ஆனா எனக்கு சாரிங்க, தப்பா நினச்சிக்காதீங்க. டக்குன்னு யாருன்னு சரியா தெரியல. ஆனாலுமே இப்ப நான் ஞாபகம் வச்சுக்கிறேன் சரிங்களா? பாலா சரிங்களா? அண்ணனுங்களா தம்பிங்களான்னு தெரியாதுங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கிறேன். சரி வணக்கமுங்க. சாப்பிட்டீங்களா? லைக் போட்டீங்க, ரொம்ப சந்தோஷமுங்கோ. நன்றிங்க என்ற லைவுக்கு வந்ததுக்கு. கண்டிப்பா பாக்குறேனுங்க. அது என்னன்னு கண்டிப்பா பாக்குறேனுங்க. சரிங்களா? சாப்பிட்டீங்களா? பாலண்ணா எங்கேயோ பாக்குறேன்.